Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ ஏதாவது வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி கிட்ட இருந்து அந்த வீட்டை எப்படியாவது அபகரிச்சிடணும் அப்படின்னு நம்ம பசுபதி பயங்கரமாக மோசடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. முக்கியமாக சந்தானமே கையெழுத்து போட்ட மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு, அதுவும் ஃபேக்காக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து இவங்க கிட்ட அதை காமிச்சு மிரட்டுறாங்க. அந்த பயத்தில் நம்ம பாட்டிமா வந்து அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அங்கே இருக்கிற எல்லாரும் அவங்கள தாங்கி பிடிச்சி எந்திரிச்சு உட்கார வைக்கிறாங்க. தண்ணி தெளித்து எழுப்பி தண்ணி குடிக்க வைக்கிறாங்க. நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்னு சாரதா சாபம் விடுறாங்க. நேற்று என்னடான்னா திட்டுன, அடிக்க வந்த, என் பொறப்பை பற்றி தப்பாக பேசின, அதுக்கப்புறம் வேற வழியே இல்லைன்னதும் என் காலில் விழுந்த, இப்போ மறுபடியும் சபிக்கிறியா, உனக்கு வேற வேலையே இல்லையா தங்கச்சி அப்படின்னு பசுபதி ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாரு. அதனால சாரதா கோவப்படுறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் இங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத, வீட்டை விட்டுட்டு ஓடி போயிரு, இல்லைன்னா நான் உன்னை சும்மா விடுவேன்னு நினைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டை என்கிட்ட இருந்து நீ மீட்டுடலாம் அப்படின்னு நினைச்சேன்னா உன் 4 பொண்ணுங்களோட வாழ்க்கையை நாசம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. என்ன ஓவரா பண்ற, உன் பக்கம் போலீஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், வேற என்ன, என் பக்கம் தான் இருக்காங்க, எல்லாமே என் பக்கம் தான் இருக்குது, உன்னால என்ன முடியும், உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா என்னை வந்து தோக்க வைக்கிறதுக்கு? நான் தான் இந்த விஷயத்தில் ஜெயிக்க போகிறேன், இந்த வீட்டையும் என்கிட்ட நீ பறி கொடுக்க போகிற, உன் பிள்ளைங்களோட வாழ்க்கையும் போயிடும். வேணா இந்த டெய்லரு உன் பேச்சை கேட்டுக்கிட்டு உன் காலடி விழுந்து கிடப்பான், என்னன்னா நீ அவனை வளர்த்துருக்க, அதனால ஒரு நன்றி கடன், அவ்வளோதான். மற்றபடி விஜயையும் நிவினையும் உன் பொண்ணுங்க கிட்ட இருந்து பிரிக்கிறது தான் என்னோட முதல் வேலையே அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அப்போது நம்ம சாரதாவுக்கு கோவம் வருது. நீ உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்க தானே போகிற எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நீங்கள் ஒரு முடிவு எடுத்தாகணும், இல்லையா நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன், கொஞ்சம் கூட தயவு தட்சணை பார்க்க மாட்டேன், இந்த பசுபதியை பற்றி தெரியும்ல அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போயிடுறாரு. இப்போ சாரதா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க குமரன், அவங்க சாப்பிட மாட்டாங்க. அத்தை எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு. உங்களால் மட்டும் என்ன முடியும் தம்பி, நம்ம கிட்ட என்ன அந்த அளவுக்கு பணபலமோ இல்லை படைபலமோ இருக்கா, நம்ம எல்லாருமே ரொம்ப சோர்ந்து போயிட்டோம் இந்த விஷயத்துல, வேண்டாம் வீடு போனால் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மா என்னம்மா பேசுகிற, வீட்டை விட்டு கொடுக்கலான்னு சொல்கிற, போயும் போயும் அந்த நாய்க்கு அப்படின்னு காவேரி கோவப்படுறாங்க. என் பிள்ளைங்களோட வாழ்க்கையா அந்த வீடா அப்படின்னு யோசிச்சா என் பிள்ளைங்களோட வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லுவேன். உன் அப்பாவோட உழைப்பு போயிருச்சுன்னு நான் நினச்சிக்கலாம், பரவாயில்ல வீடு, இந்த விஷயத்தை இதோடு விட்டுடலாம், அவன் என்னவோ பண்ணிட்டு போறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே இருந்தாலும் அந்த வீடை ஏலம் விட்டு அதில் வந்த பணத்தை அவனுக்கு கொடுக்க வேண்டியதை எடுத்துக்கிட்டு மீதி பணத்தை நம்ம எடுத்துக்கலாமே தவிர அவனுக்கு இந்த வீட்டை விற்கிறதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி நீயா இப்படி பேசுகிற அப்படின்னு குமரன் கேட்குறாரு. வேற என்ன மாமா பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு. நான் உங்ககிட்ட இருந்தது எதிர்பார்க்கவே இல்லை, அது மாமாவோட உழைப்பு, நீங்கள் அதை விட்டுடாலும் கூட நான் அந்த வீட்டை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அந்த வீட்டை உங்களுக்காக ஏதாவது பண்ணி மீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ச்சே பார்த்தீங்கல்ல அவன் பேசினது, ஏன்னா நானே மாறிட்டேன், அந்த அளவுக்கு எனக்கு கோவம் வந்துருச்சு. அம்மா நடந்துக்கிறது பேசுறது எதுவுமே எனக்கு பிடிக்கல, அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக தான் நான் இப்படி மாறிட்டேன். ஆமாம்மா கவலைப்படாத, அந்த வீட்டை எந்த காரணத்துக்காகவும் விட மாட்டேன், என் உயிரே போனாலும் அந்த வீட்டை நான் மீட்டு கொடுக்குறேன் உனக்கு அப்படின்னு காவேரி சாரதாவுக்கு வாக்கு கொடுக்குறாங்க. இந்த விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு சாரதா சாப்பிட்றாங்க. இருந்தாலும் கூட அழுகுறாங்க சந்தானத்தை நினச்சி. உங்கள் அப்பா இருந்திருந்தா உங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா, எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா, அந்த படுபாவி இந்நேரம் இந்த உலகத்தில் உலாத்திக்கிட்டு இருந்திருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க அப்பாவை பற்றி பேசும்போது தான் காவேரிக்கு விஜய் ஞாபகம் வருது. பேசாமல் விஜய் கிட்ட இந்த பிரச்சனையை பற்றி சொல்லலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் விஜய் கிட்ட சொன்னால் அவர் அவங்க கூட சண்டை போடுவார். அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா தாத்தா பாட்டியும் தாங்க மாட்டாங்க, நானும் தாங்க மாட்டேன். எனக்கு தான் அப்பா இல்லாமல் வளர்ந்துட்டேன், எனக்கு இப்போ வரைக்கும் அப்பாவோட பாசம் இன்னமும் வேணும் அப்படின்னு தோணுது. இந்த வயசில் கூட என்னால் அப்பா இல்லாமல் ஸ்ட்ரகிள் ஆகுறேன். அப்படி இருக்கும்போது என் பிள்ளைக்கு அப்பா கண்டிப்பாக வேணும் வாழ்க்கை முழுக்க. அதுவும் விஜய் மாதிரி ஒரு அப்பாவை மிஸ் பண்ணிடக்கூடாது என் குழந்தை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதானே விஜய் கிட்ட எல்லா விதமான பலமும் இருக்குது, படைபலம் பணபலம்னு எல்லாமே இருக்குது. அதுக்கு மேலே பசுபதியால் எதுவுமே பண்ண முடியாது, நம்ம விஜய் கிட்ட சொல்லலாம் அப்படின்னு. ஆனால் தாத்தா பாட்டியை யோசிச்சு பயப்படுறாங்க. வேண்டாம், நம்மளே பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் இந்த பிரச்சனையை விஜய் கிட்ட கொண்டு போகக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பிரச்சனை எல்லாம் எதுவுமே இல்லாமல் இருந்திருந்தா நம்ம விஜய் வந்து முன்னாடி நின்றுப்பாருல்ல இந்த குடும்பத்துக்காக அப்படின்னு யோசிச்சு கொஞ்சம் ஏக்கமாக இருக்காங்க காவேரி. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க சாப்பிட்டுட்டு அதெல்லாம் தூக்கி போடும்போது விஜய் வந்து நிற்கிறாரு வீட்டு வாசலில். கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இவங்க. விஜய் அப்படின்னு சொல்லி காவேரி ஓடி போய் பக்கத்தில் நிற்கிறாங்க. கமான் அப்படின்னு சொல்கிறாரு விஜய். அப்புறம் இங்கே எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னை பார்த்த உடனே ஓடி வந்து கட்டுப்பிடிச்சிக்கிற மைண்டில் தானே வந்த, அப்புறம் என்ன இங்கே எதுக்கு வந்தீங்கன்னு வேற கேட்குற அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அதை கேட்ட உடனே காவேரி கண் கலங்குறாங்க. உடனே கட்டியும் பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் சமாதானப்படுத்துறாரு. என்ன காவேரி, இவ்வளோ இஷ்யூ நடந்திருக்கு, என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலையா? உனக்கு என் ஞாபகமே வராதா? உன் பிரச்சனைனா நீ தான் பார்த்துக்கணுமா? எனக்கு எப்போவுமே நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும் ஏதாவது ஒரு ஃபீலிங்னா கூட எனக்கு உன் ஞாபகம் தான் வருது. அப்படி உனக்கெல்லாம் எதுவும் தோணாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை விஜய், அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நீ எதுவும் சொல்லாத, உன் மேலே நான் பயங்கர கோவத்தில் இருந்தேன், என்னமோ ஹக் பண்ணி என்னை சமாதானப்படுத்திட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உள்ளே வாங்க அப்படின்னு விஜய் கூப்பிடுறாங்க. விஜயை கூப்பிடுறாங்க காவேரி. என்ன சொல்கிற, உள்ளே கூப்பிடுற, உங்கள் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு. ஏன் அது எப்படி எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிற நீ அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அப்போது நம்ம காவேரி சொல்கிறாங்க, இல்லை அந்த பசுபதியவே ஓகே என்ன பண்ணுறது அப்படின்னு அவனுக்கு இந்த வீட்டை விட்டு கொடுக்க முடிவு பண்ணிட்டாங்க. பசுபதியோட கம்பேர் பண்ணால் நீங்கள் எவ்வளவோ பெட்டர் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அடி பாவி, போயும் போய் அந்த பசு கூட கம்பேர் பண்ணுறதுக்கு நான் தான் கிடைச்சனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, நீங்கள் உள்ளே வாங்க, அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு. இதுக்கு முன்னே இருந்தது வேற, இங்கே வேற, நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. மா விஜய் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எதுக்குடி இப்போ அவங்க அந்த தம்பிக்கு வேற ஃபோன் பண்ணி வர வச்ச அப்படின்னு காவேரி கோவப்படுறாங்க. நான் தான் அப்போவே சொன்னேன்ல திட்டுவாங்கன்னு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. தம்பி நான் உங்களை திட்டலை, என் பிள்ளைய திட்டுறது கூட எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் இப்போ அவன் என் ஒய்ஃப் இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு காவேரி சிக்னல் கொடுக்குறாங்க. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சாரதா கிட்ட அத்தை என்ன பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்றாங்க.
இல்லைப்பா வேண்டாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு நிவின் சொல்லி தான் இந்த விஷயமே எனக்கு தெரியும், அதனால தான் நான் கிளம்பி வந்தேன். உங்கள் பிரச்சனை அது என் பிரச்சனை மாதிரி, அதுவும் அந்த பசுபதியை நல்லா வெளுத்து வாங்கினேன், அவன் கையை உடச்சி கூட அவன் திருந்தலை அப்படின்னா இந்த விஷயத்தை நான் இப்படியெல்லாம் விட போகிறதில்ல, அவனுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ண தான் போகிறேன். உங்கள் பிரச்சனை என்னென்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக இதுக்கும் சேர்த்து நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது ஆனால் வந்து சாரதா இதை கேட்குறதில்ல, வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தான் கடைசி வரைக்கும் நிற்கிறாங்க. அப்போது நம்ம காவேரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க, விஜயை நீ மாப்பிள்ளையாவோ என் புருஷனாவோ எடுத்துக்காதம்மா, அவர் கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும், இந்த வீட்டு விஷயத்தில் விஜயால் மட்டும்தான் நமக்கு உதவ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நிவின் வராரு. யமுனா கிட்ட சத்தம் போட்டு சண்டை போட்டுட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. நிவின் மட்டும்தான் மனசில் நினைக்கிறாரு. அட பிரதர் நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கிட்ட சாதாரணமாக பேசிகிட்டு இருக்காங்க விஜய். அப்போது நேற்று நம்ம பேசிக்கும் போது கூட நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தேன், நீங்கள் எப்படிங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் ஒய்ஃப் விட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் வந்து காவேரிக்கு ஏதோ விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சிருக்கு போல அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போது நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சிக்னல் கொடுத்துக்கிறாங்க. ஓகே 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 அப்படின்னுட்டுறாரு விஜயுமே. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் இந்த விஷயத்தில் தலையிடலைன்னா கண்டிப்பாக இந்த வீட்டை அவன் உங்ககிட்டேருந்து பறிச்சிருவான், நீங்கள் அலோவ் பண்ணுங்க அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஆனால் சாரதா அமைதியாக நிற்கிறாங்க. அப்போது நம்ம விஜய் இருந்துட்டு, அத்தை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், இதுக்காக அதாவது இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தேன், நீங்கள் பர்மிஷன் கொடுப்பீங்க அப்படின்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே பசுபதி இந்த வீட்டை மட்டும் இல்லை ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நம்ம பறி கொடுத்து நிற்போம், அந்த அளவுக்கு அவன் மோசமான விஷயத்தெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கிளம்பிட்டே இருப்பான். அதனால தயவு செஞ்சு நீங்கள் இதில் விலகிக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன், அவனுக்கு என்ன டோஸ் கொடுக்கணுமோ அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம சாரதா இருந்துட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க எதுவுமே பேசாமல். அப்போ காவேரி கிட்ட கேட்குறாங்க, காவேரி ப்ளீஸ் எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, அப்போ தான் நாங்கள் அதை வச்சு மூவ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது விஜய் வந்து கொஞ்சம் ரவுடி மாதிரி தான் பேசுகிறாரு. இங்கே பாருங்க ரவுடித்தனம்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்னு. குமரனும் வந்து நிற்கிறாரு இவங்க ரெண்டு பேர்கிட்டையும், தோ நாங்கள் மூணு பேரும் சகலைங்க ஒன்று சேர்ந்துட்டோம்ல அப்படின்னு. உடனே சாரதா முறைக்கிறாங்க. சரி சரி நான் உங்கள் வீட்டு மாப்பிள்ளையா நீங்கள் எடுத்துக்காதீங்கன்னு காவேரி சொன்னால அதை நான் மறந்துட்டேன், சரி ஓகே நீங்கள் என்னை எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, பட் நாங்கள் மூணு பேரும் சகலைங்க தான், அதில் நாங்கள் உறுதியாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணு பொண்ணுங்களோட வாழ்க்கையும் நாசம் பண்ணிடுவேன் அப்படின்னு, அதுவும் நாலு பொண்ணுங்களோட வாழ்க்கையை நாசம் பண்ணிடுவேன்னு பசுபதி வாய்க்கூசாமல் சொல்லிட்டு போனது எல்லாத்தையும் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போது பாட்டி வராங்க. சாரதா இன்னமும் எதுக்குடி யோசிச்சுட்டு இருக்கிற, நமக்கு இந்த வீடு வேணும், யாராக இருந்தா என்ன, அதுக்கான கூலியை அவங்களுக்கு கொடுத்துட்டா போகுது, ஒருவேளை உனக்கு பிடிக்கலனா தம்பி நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காதப்பா, நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னு உனக்கு புரியும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க பாட்டி, என்னை நீங்கள் அலோவ் பண்ணாலே போதும் அப்படின்னு நம்ம பாட்டி விஜய் சொல்றாரு. சரி ஓகே அப்படின்னு தலையாட்டிடுறாங்க சாரதா. இப்போ நம்ம காவேரி சொல்றாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு. நாங்கள் இங்கே வரும்போதே பசுபதி அம்மாவை வெளியே உட்கார வச்சுருந்தான். நாங்கள் வந்து கேட்டப்போ இந்த வீடு என்னது இந்த வீட்டு மேலே கடன் வாங்கியிருக்காரு எங்கள் அப்பா அப்படின்னு சொன்னான். அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்டப்போ எங்கள் அப்பா கையெழுத்து போட்ட மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டு, அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேக் அப்படின்னு எனக்கு தெரியுது. எந்த ஒரு படிக்காத முட்டாளாக இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சிடுவாங்க. ஆனால் போலீஸ்காரங்க அதை நம்புகிறாங்க. அப்போவே நான் கெஸ் பண்ணிட்டேன் அந்த போலீஸு பசுபதிக்கு ஜால்ரா தட்டுற ஆளுன்னு. ஆனால் இதுலேருந்து நான் எப்படி அந்த இடத்த மீட்டெடுக்க முடியும் இந்த வீட்டை அப்படின்லாம் காவேரி கேட்குறாங்க. இது மட்டும் தான் நடந்ததா அப்படின்னு. அது மட்டும் இல்லை, அந்த பணம் வட்டி போட்டு குட்டி போட்டு இப்போ 20-25 லட்சம் கேட்குறான். அந்த பணத்தை நான் கொடுத்தாதான் அந்த வீடு எனக்கு கிடைக்குமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இப்போ சிம்பிள், அந்த 20 லட்சத்தை கொடுத்துட்டு அந்த வீட்டை வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை தம்பி அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் ஏதோ பேசி தீர்த்து வைக்கிறேன்னு சொன்னீங்க, அது வேணா பண்ணலாம், இல்லையா நியாயப்படி சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம், மற்றபடி நீங்கள் பணமெல்லாம் கொடுக்கறதா இருந்தால் தயவு செஞ்சு இதுலேருந்து நீங்கள் விலகிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம் அப்படின்னு காவேரியும் சிக்னல் கொடுக்குறாங்க. விஜயும் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நிவின் சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச போலீஸ் ஒருத்தவங்க இங்கே ஒர்க் பண்ணுறாங்க, அது என் ஃப்ரெண்டு தான், நான் வேணா அந்த பொண்ணுக்கிட்ட பேசி பார்க்கவா அப்படின்னு நிவின் கேட்குறாரு. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. உனக்கு கூட தெரியுமே காவேரி அப்படின்றாங்க. ஆ ஆமாம் ஆமாம் எனக்கு தெரியும், உங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல அப்படின்னு. எனக்கு ஏன் இது ஞாபகமே வராமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிறீங்க நிவின், போலீஸ் ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்களா உங்களுக்கு அப்படின்னு. ஆமாம் இங்கே தான் ஒர்க் பண்ணுறா, நான் இப்போ ப்ரெசென்ட்டில் எங்கே இருக்கான்னு தெரியல, நான் வேணா பேசி பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கேள்வி இது, வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி 3 பேரும் கிளம்பி போகிறாங்க. இப்போ குமரன் டல்லாக இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு பிரதர், ஏன் டல்லாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க விஜய். நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் நான் நார்மலாக இருக்கேன்னு நினைக்கிறேன், நீங்கள் டல்லாக இருக்கேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ இதை விட நீங்கள் டல்லாக இருந்தீங்களா அப்படின்னு. ஆமாம் எனக்கு ரொம்ப கை உடைஞ்ச மாதிரி இருந்துச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏதாவது பண்ணனா அது மறுபடியும் தப்பில் கொண்டு போய் விட்டுருமோங்கிற பயம் வேற எனக்கு அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. என்ன நினைக்கிறோமோ அதை பண்ணணும், முன்ன பின்ன யோசிச்சா போதும், மற்றபடி நம்ம நினைக்கிறது எல்லாமே நமக்கு சாதகமானதானே இருக்கும் அப்படின்னு குமரன் விஜய் சொல்கிறாரு. குமரன் எனக்கு அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இல்லை, தைரியம் இல்லை அப்படின்னு. இப்போல்லாம் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக நிறைய விஷயம் பண்ணி ஜெயிச்சிருக்கீங்க, அதனால நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே பிரதர், இப்போ நீங்கள் 2 பேரும் வந்ததுக்கப்புறம் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிவின் போகிறாரு. அங்கே போய் தேடி பார்த்தா அங்கே வந்து அந்த லேடி வந்து காணோம். என்னாச்சு, அவங்க எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் விசாரிக்கிறாரு. அவங்க இங்கே தான் மேம், இங்கே தான் டியூட்டியில் இருக்காங்க, ஆக்சுவலாக இப்போ வந்து ரவுண்ட்ஸ் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவோட மினிஸ்டர் வராரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக பந்தாபஸ்துக்கு போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் அதுக்காக இந்த மாதிரி சின்ன போலீஸ் போக மாட்டீங்களா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. விஜய் அமைதியா இருங்க அப்படின்றாரு நிவின். அதுக்கப்புறம் சரியான நக்கல் தான் சார் உங்களுக்கு அப்படின்றாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த இணையத்தவே கலக்கிக்கிட்டு இருந்தீங்களே அவர் தானே நீங்கள் அப்படின்னு அந்த லேடி கான்ஸ்டபிள் கேட்குறாங்க. ஓ அவ்வளோ தெரியுமா என்னை பற்றி உங்களுக்கு அப்படின்னு விஜய் போகிறாரு. சும்மா தான் இருங்களேன் அப்படின்றாங்க நிவின். சரி ஓகே அப்படின்ட்டு இந்த மாதிரி வாழுத்தனத்தை தான் காவேரி கிட்ட நான் நிறைய முறை பார்த்துருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு thank you thank you thank you அப்படின்றாரு விஜய். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியும் அந்த லேடி வரலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எங்கே போனால் பார்க்கலாம் அப்படின்னு வர்ற நேரம் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இது ஆகிற வேலை இல்லை, என்னோட ஃபோனில் ஏதாவது நம்பர் இருக்கான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை எடுத்து பார்த்தா நம்பர் எதுவும் கிடைக்கல. தேடிக்கிட்டே இருக்காரு. கரெக்டாக அந்த இன்ஸ்பெக்டர் வந்தாச்சு. இப்போ ஹாய் நிவின் அப்படின்னு சொல்லி ஓடி வந்து கையை பிடிச்சி எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்றாங்க. நான் நல்லா தான் இருக்கேன், என்ன இருந்தாலும் ஒரு வேலைக்கு வந்துட்டோம், ஒரு பொறுப்பான பொசிஷனில் இருக்கும்போது வாங்க போங்கன்னு பேசிக்க வேண்டியதாக இருக்குல்ல அப்படின்னு. ஆமாம் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கீங்க, போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கீங்க, ப்ளஸ் யூனிஃபார்மில் இருக்கீங்க, உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்ல, ஆனால் நீங்கள் ஏன் என்ன வாங்க போங்கன்னு பேசணும் அப்படின்னு நிவின் கேட்குறாரு. நான் எப்பவுமே அப்படி தானே பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஓகே அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. எந்த இன்ஸ்பெக்டர் இந்த கேஸ் பார்க்குறாரு அப்படின்னு கான்ஸ்டபிள் கிட்ட கேட்டால் அவங்க வந்து இருங்க மேடம் ஒரு நிமிஷம் அப்படின்னு யாருக்கோ கால் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விசாரிச்சுட்டு பொன்வண்ணன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அந்த ஆளா அப்படின்னு, அந்த ஆள் பணம் கொடுத்தா என்னன்னாலும் பண்ணுவான் அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கும் அப்படி தான் தோணுது, பசுபதி கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு தான் திரும்பவும் காவேரி குடும்பத்துக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா, இப்போ காவேரி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கிட்ட கேட்கும்போது ப்ளீஸ் ப்ளீஸ் காவேரி இப்போ விஜய் இவரோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்றீங்க, அவ்வளோ சின்சியராக லவ் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஓ இவர் முன்னாடி சொல்லக்கூடாதோ அப்படின்றாங்க. சேச்சே அதெல்லாம் எனக்கு தெரியும், அதெல்லாம் நாங்கள் அதுலேருந்தெல்லாம் வெளியே வந்துட்டோம், நீங்கள் பேசலாம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. வாவ் இவ்வளோ சூப்பரான மனுஷனாக இருக்கார் இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான மனுஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காவேரி என் கூட இருந்தால் கூட இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டா, அவங்க ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர், அந்த அளவுக்கு க்ளோஸு அப்படின்னு சொல்கிறாங்க. பை the by அவங்களுக்கு இப்போ ஒரு பேபி பிறக்க போகுது அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கூட அந்த வீட்டை மீட்கணும்னு சொல்லி காவேரி போராடிக்கிட்டு இருக்கா. ஆனால் அந்த பசுபதி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். அந்த பசுபதிக்கு காவேரி பிரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் கூட தெரியாது. அவன் அந்த வீட்டை எப்படியாவது அவங்க கிட்டேருந்து பறிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறான். அவங்க அந்த வீட்டை அப்பா சென்டிமெண்ட்னு சொல்லி யார்கிட்டயும் விடவே முடியாது அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ எஸ் தாராளமா, இதில் ஹெல்ப் பண்ண முடியாதா என்ன, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்னு, நீங்கள் இவ்வளோ ஈஸியாக அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் வெயிட் நான் முடிச்சு கொடுக்குறேன், அதுக்கப்புறமா நீங்கள் இந்த புகழ்ச்சியெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. போனதுக்கப்புறம் அங்கே சாரதா கிட்ட காவேரி கிட்டலாம் நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்க. நீங்கள் அந்த டாக்குமெண்ட் ஃபேக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் அவன் அது ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்கான். ஸோ நீங்கள் பெட்டர் அந்த பணத்தை கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் முடியாது, பணத்தை எப்படி கொடுக்க முடியும், அது எங்கள் வீடு இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதுதான் நானும் சொன்னேன், ஆனால் பணத்தெல்லாம் கொடுத்து அந்த வீடை வாங்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஹெல்ப் வேணா பண்ணுங்க, பணத்தெல்லாம் மாப்பிள்ளை கிட்டேருந்து வாங்க மாட்டேன்னு அத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க அப்படின்னு விஜய் கேப்பில் கடா வெட்டுறாரு. உடனே அவங்க முறைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண் போலீஸை அனுப்பி அந்த பசுபதியையும் அவங்க பொண்ணையும் கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அவங்க வந்துடுறாங்க. எங்க உனக்கு சப்போர்ட் பண்ண அந்த போலீஸை கொஞ்சம் வர சொல்றியா அப்படின்னு பசுபதி கிட்ட கேட்குறாங்க.
என்னம்மா ஆள் பார்த்து பேசு அப்படின்னு, நீங்கள் அவரை வர சொல்கிறீங்களா இல்லை நான் வர வைக்கவா அப்படின்னு மிரட்டுறாங்க. அதனால பசுபதியும் அந்த போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் ஒரு பக்கம் இருக்க, என்னையா இந்த பிரச்சனையில் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீ எவ்வளோ பணம் வாங்கின அப்படின்னு கேட்குறாங்க. மேடம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதுவும் உங்கள் டிவிஷன் கிடையாது, நீங்கள் எதுக்கு இங்கே வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ பர்ஃபெக்டாக பண்ணால் இவங்க ஏன் என்கிட்ட வர போகிறாங்க, அதெல்லாம் நான் மேலிடத்துல பேசிக்கிறேன், நீ உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு இந்த கேஸ்லேருந்து விலகிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் தான் பண்ணணும் இந்த கேஸு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ நான் சொல்கிறத செய்யணும், நீங்கள் அந்த மாதிரி என்னை மிரட்டி வேலை வாங்கினீங்கன்னு சொன்னால் என்ன நடக்கும்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நீ தாராளமாக சொல்லிக்கோ, ஆனால் எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி மேலிடத்துல சொல்லிட்டேன். உன் வேலை பறிப்போகணும், இல்லை டிஸ்மிஸ் ஆகுவ, பார்த்துக்கோ, உனக்கு நல்லதுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த ஆளுக்கு நீ சப்போர்ட் பண்ணியேன்னா கண்டிப்பாக உன் வேலை போயிடும் அப்படின்னு மிரட்டுறாங்க. இல்லை மேடம் நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்னு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இது எல்லாமே ஃபேக் டாக்குமெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு, பசுபதி நீ நினச்சிருக்க போலீஸ்காரங்க எப்போவுமே உன் பக்கமே நிற்பாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் போலீஸ்காரங்களுக்கு வேலை ரொம்ப முக்கியம். நீ என்ன வேணாலும் பணம் எவ்வளோ நாளும் கொடுக்கலாம், ஆனால் மாதம் மாதம் சம்பளம் கொடுக்க முடியுமா? கௌரவமான போலீஸ்காரன்னு சொல்கிற வேலையை உன்னால் கொடுக்க முடியுமா? அதெல்லாம் முடியாது. அதனால கொஞ்சம் பார்த்து உஷாராகவே இருந்துக்கோ போலீஸ்காரங்க கிட்ட உதவி கேட்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த டாக்குமெண்ட்டை கிழிச்சு போட்டுட்டு கிளம்புறியா இல்லை நான் வேற ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஆள் மேலே கேஸ் இருக்குது, சென்னையை விட்டு இங்கே வந்ததே தப்பு, இவ்வளோ தூரம் வந்து எங்ககிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை, இந்த லாஜிக்கை நான் யோசிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இது விஜய் சொல்கிறாரு. ஆமாம் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறாரு. சேச்சா நீங்கள் ஏன் அவ்வளோ மெனக்கடுறீங்க, என்கிட்ட உதவின்னு வந்துட்டீங்க, இந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி, ஆமாவா உன் மேலே கேஸ் இருக்கா அப்படின்னு. ஆமாம் ஜாமீனில் தான் வெளியே வந்திருக்கிறாரு அப்படின்னு. அப்போ நீ ஊரை விட்டு தாண்டி இருக்கவே கூடாது, நீ அங்கே தானே இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக நீ ஏன் எங்கள் ஊர் ஆள் இல்லை, நீ இங்கே இருக்கிற லாக்கப்பில் இருக்கிறது தான் சரியாக இருக்கும், உன்னை ஜாமீனில் கூட வெளியே விடாமல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் பசுபதி வந்து கொஞ்சம் பயப்படுறாரு. அதுக்கப்புறம் ராகினி மிரட்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, இவளையும் பிடிச்சி ஜெயிலில் போடணும் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இப்போ அந்த லேடி போலீஸ் இருந்துட்டு, இங்கே பாரு பசு, ஜாமீனில் வந்திருக்க, திரும்பவும் நீ ஜெயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டியன்னா இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டுரு, அது ஃபேக் டாக்குமெண்ட்னு சொல்லி இதோ இந்த போலீஸ் சொல்லிட்டான், இவர் தான் வந்து எனக்கு கண்டிப்பாக அங்கே சாட்சி சொல்லுவார், எப்படி வசதி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற வழியே இல்லை, போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பமாக இருக்கிற பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பியா அப்படின்னு வச்சா வேட்டு அப்படிங்கிற மாதிரி நிவனுக்கு தோணுது. ஏன்னா பசுபதிக்கு தெரியாது இந்த விஷயம். கங்காவே வந்து மாடியிலேருந்து பிடிச்சி தள்ளி விட்டுடுவேன், வெண்ணிலாவை தள்ளி விட்ட மாதிரின்னு சொன்னாங்க. இப்போ காவேரியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக பசுபதியால் இந்த விஷயம் தாங்க முடியாது, வேற ஏதாவது பெருசாக பிரச்சனை பண்ணுவாருன்னு தான் யாருமே சொல்லாமல் இருந்தாங்க. ஈவன் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் அந்த குடும்பத்தில் யாருக்குமே தெரியாது, நவீன் விஜயை தவிர. இப்போ இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, அந்த போலீஸ் சொல்லிட்டாங்க. சரி ஓகே நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை அந்த டாக்குமெண்ட்டை கிழிச்சு போட்டு கிளம்ப சொல்லிடுறாங்க. இவ்வளோ ஈஸியாக அந்த பிரச்சனையை முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கன்னு பார்த்தா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தினால சாரதா அப்படியே இடிஞ்சு போய் நிற்கிறாங்க.
என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் போய் கேட்குறாரு. அந்த பொண்ணு ஏதோ சொல்லிட்டு போச்சு, காவேரி கர்ப்பம் அப்படி இப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், உங்களுக்கு தெரியாதுல்ல, இதை நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், அவங்க சொல்லிட்டாங்க, காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயம் உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், விஜயோட வீட்டு வாரிசு காவேரியோட வயிற்றுல வளருது, அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் சேரட்டும்னு நான் அவ்வளோ சப்போர்ட் பண்ணேன், இப்போவாவது புரிஞ்சுக்கோங்க, அவங்கள சேர்த்து வைங்க அப்படின்ட்டு. என்ன தம்பி இதெல்லாம் அப்படின்னு சாரதா கோவமாக கேட்குறாங்க. காவேரியையும் கேட்குறாங்க. அப்போ தான் விஜய் வந்துட்டு கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரியறதுக்கு முன்னாடியே காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் அவளுக்கு தெரிஞ்சிருக்கு, அப்போ கூட அவள் இதை பற்றி சொல்லவே இல்லை, உங்கள் வீட்டுக்கும் சரி எங்கள் வீட்டுக்கும் சரி மூத்த குழந்தை காவேரி வயிற்றுல தான் வளருது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே சாரதா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இதுக்கு மேலேயும் எங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் பிரித்து வைக்கணுமா இல்லை சேர்த்து வைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இங்கேருந்து சென்னைக்கு போவீங்கல்ல அந்த வழியில் யோசிச்சு முடிவு பண்ணுங்கள், இப்போ நான் உங்களை எல்லாரையும் சேஃபாக நான் தான் கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆனால் காவேரி பயப்படுறாங்க. சாரதா வந்து மனநிலைமை என்ன அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டு இதுக்கு மேலேயும் இந்த வீட்டை நீங்கள் தனியாக விடக்கூடாது, யாராவது ரெண்டு ஆளை போட்டு பார்த்துக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம குமரன் கிட்ட விஜய் சொல்கிறாரு. ஓகே, நான் அம்மாவை வந்து இங்கேயே கூட இருக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பப்போ வீட்டை வந்து பார்த்துக்க சொல்லுங்கள், அப்பப்போ சுத்தம் பண்ணுறது இந்த வேலையெல்லாம் பார்க்கணும்ல அப்படிங்கிற மாதிரி. சரி ஓகே அப்படின்னு. இந்த வீடு ஜஸ்ட்டு ஒரு கட்டடம் கிடையாது, காவேரியோட உயிர். அவள் நிறைய முறை என்கிட்ட சொல்லியிருக்கா, இந்த வீட்டில் அவங்க அப்பா இருக்கிறதா அவள் ஃபீல் பண்ணுவா, ஏதாவது பிரச்சனை கஷ்டம்னா அவள் இந்த வீட்டுக்கு தான் வருவா, அவங்க அப்பா கிட்ட இருக்கிற மாதிரி அவளுக்கு தோணுமாமா அப்படிங்கிற மாதிரிலாம் விஜய் சென்டிமெண்ட்டாக பேசுவோம். சாரதாவுக்கு அதெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது, விஜய் கூட இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு, காவேரி சொல்லியிருக்கிறா அப்படின்லாம் சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. காவேரியை நான் பத்திரமா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு விஜய் சொல்லிட்டாரு. அதனால யாரும் எதுவும் பேசுறதும் கிடையாது. இப்போது சென்னைக்கு எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. இதுக்கப்புறம் சாரதா என்ன முடிவெடுக்க போகிறாங்க? ஒருவேளை விஜய் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த விஷயத்தை தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க எல்லாருமா முறைப்படி வந்து காவேரியை கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.